Hi guys, welcome back to our channel. So நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா வந்து ஒரு டைட்டான பேண்ட்டு, அதாவது இந்த ஃபஸ்ட்டு மேலே போடுவோம்ல அந்த பிளேஸ் மட்டும் ரொம்ப டைட்டாக இருக்கும். Because அங்கே பெல்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த பெல்ட்டை வந்து போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா வயிறெல்லாம் அப்படியே கசங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இந்த பேண்ட்டை வந்து லூஸ் ஆக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சில கடைகளில் பார்த்தோம் அப்படின்னா பேண்ட்டெல்லாம் டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு பேண்ட் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் சில கடைகளில் அந்த ஆஃபர் இருக்காதுங்க. ஸோ நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் சரி வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்லாம் நம்ம நினச்சிட்ருப்போம். இல்லை அப்படின்னா வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் திரும்பவும் அவ்வளோ தூரம் போய் பேண்ட்டை மாற்றணுமா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த ஹேக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பேண்ட் வந்து உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரியே மாறிடும். ஸோ ரொம்ப டைட்டாக இருக்குது, ரொம்ப வயிறு அப்படியே கசங்கிற மாதிரி ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸோ நம்ம இந்த பெல்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு அழகாக இந்த பேண்ட்டை நமக்கு ஏற்ற மாதிரியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஃபுல் வீடியோவும் மறக்காமல் பாருங்கள். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஃபஸ்ட்டு பேண்ட்டை வந்து உள் பக்கமாக திருப்பிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடில் பார்க்குறத விட பேக் சைடில் வந்து நமக்கு ஒரு கிளியர் வியூ இருக்கும். அந்த ஸ்டிச்சஸ் வந்து உள் பக்கத்தில் தான் வந்து எப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு தெரியுங்க. சைடில் வந்து ஒரு பாக்கெட் இருந்துச்சு. ஸோ இந்த சைடில் பேக்கெட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு நம்ம ஸ்டிச்சஸ் பிரிக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பிரிக்கணும். ஏன்னா அந்த பாக்கெட்க்கு வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி. ஸோ நார்மலாக நம்ம வந்து அந்த ஊக்கு வச்சு கழட்டுறதை விட ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு பின் வாங்கிக்கோங்க. மோஸ்ட்லி இந்த டைலர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பின்னை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு வந்து நிறைய பேருக்கு இந்த பின் வந்து தெரியாமல் இருக்கலாம். ஸோ கடையில் போய் கேட்டாலே கொடுப்பாங்க. ஆக்சுவலாக இந்த பின்னோட நேம் எனக்குமே தெரியாதுங்க. பட் சும்மா இந்த தையல் பிரிக்கிறதுக்கு ஒரு ஊசி இருக்கும் இல்லைனா தனியாக அப்படின்னு சொல்லி கடையில் தான் நான் எப்பயுமே கேட்டு வாங்குவேன். ப்ராப்பரான நேம் வந்து தெரியாது. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை எப்படி வந்து எனக்கு தெரியும் அப்படின்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு டைலர் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் tailoring கற்றுக்கும் போது அந்த அண்ணா தான் சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த பின்னில் வந்து நம்ம எப்பயுமே ஹூக்ஸ் எல்லாம் கழட்டும் போது டக்கு டக்குன்னு ஈஸியாக வந்துடும். ஸோ நார்மலாக நம்ம ஊக்கு பின் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்ககிட்ட இந்த பின் இல்லை அப்படின்னா மறக்காமல் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இது இருந்தால் இந்த ட்ரெஸ்ஸுன்னு கிடையாது, நீங்கள் எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் இந்த ப்ளவுஸ்லாம் டைட்டாக இருக்கும்போது ஈஸியாக வந்து பிரிச்சிடலாம். ஸோ இல்லாதவங்க அதை வாங்கி வச்சுக்கோங்க. அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே நான் சொல்கிறேன். அது வந்து ஒன்றும் கிடையாதுங்க. மேலே வந்து அந்த கொஞ்சம் பெரிய நீடில் மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு. ஸோ அதை வந்து இப்படியே ட்ரெஸ்ஸுக்குள்ளே வந்து ஸ்டிச்சஸ்க்குள்ளே நம்ம விட்டு எடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிரும். நார்மல் பின் யூஸ் பண்ணும்போது அவ்வளோ சீக்கிரமாக வந்து நம்மளால் தையல் பிரிக்க முடியாது. பட் இந்த பின்னை யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாக வந்து தையல் எல்லாமே பிரிச்சிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த பெல்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெல்ட்டை வந்து அந்த பேண்ட்லேருந்து தனியாக கழட்டி எடுத்துடணுங்க. ஸோ அந்த ப்ராசஸ்க்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா இதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஏன்னா அந்த ஃபுல் பேண்ட்டில் இருக்கிற தையலையுமே நம்ம பிரிக்கணும். அதுவும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமும் கரெக்டாக பிரிக்கிறோமான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெது மெதுவாக மெது மெதுவாக அந்த பெல்ட்டை வந்துட்டு நம்ம தனியாக பிரித்து எடுக்கணும். ஸோ பெல்ட்டை வந்து பிரித்து எடுக்கும்போது அந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து டேமேஜ் ஆகாமல் எடுங்க.
எனக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நார்மல் பேண்ட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் இருந்துச்சு. ஸோ நான் எல்லா தையலையும் பிரித்ததுக்கப்புறம் எனக்கு பெல்ட் வந்து இப்படி தான் ரிமூவ் ஆகி வந்துச்சு. ஸோ லாஸ்ட்டாக ஒரு தையல் மட்டும் கழட்ட முடியாமல் அது கூடவே ஒட்டி இருக்கும். ஸோ லைட்டாக பிரித்து விட்டிங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே பிரிச்சிடலாங்க. ஸோ இதுக்கப்புறம் ரொம்பவுமே ஈஸி. பிடிச்சி நீங்கள் நார்மலாக இழுத்தீங்கனாலே போதும், அந்த பெல்ட்டு தனியாக அப்புறம் அந்த பேண்ட்டு தனித்தனியான்னு ரெண்டுமே தனியாக பிரிஞ்சு நமக்கு கிடச்சிரும். பெல்ட்டை வந்து இந்த மாதிரி அழகாக ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டிச்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே ரிமூவ் ஆகிருக்குங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம மடித்து தைக்கணும். தைச்சதுக்கப்புறம் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம நாடா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நாடா ஆட் பண்ணோம் அப்படின்னா தான் வந்து இடுப்பில் வந்து நிற்கும் நம்ம கட்டும்போது. நம்ம நார்மலாக வேறு ஏதாவது சும்மா தையல் ஓட்டிட்டு அப்படியே போட்டோம் அப்படின்னா அது கழண்டு கழண்டு வந்துகிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஹூக் கூட வச்சுக்கலாம். பட் ஹூக்கோ பட்டன்ஸோ வைக்கிறது அவ்வளோ சேஃப் கிடையாது. அதனால் சென்டரில் வந்து இதை மடித்து அடிச்சுட்டு ஒரு நாடா வந்து உள்ளே போட்டோம் அப்படின்னா இந்த பேண்ட்டை நம்மளோட இடுப்பு சைஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்களும் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் இந்த பேண்ட்டுக்கும் இந்த பெல்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. ஸோ நமக்கு பெல்ட் தேவைப்படாது. நீங்கள் வேறு ஏதாவது ட்ரெஸ்ஸுக்கு வந்து பெல்ட்டை யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்டிச்சிங் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ப்ராப்பராக எடுத்துக்கோங்க. அண்ட் மடிக்கும்போது நல்லா கரெக்டாக எல்லா சைஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ மடிக்கும்போது கொஞ்சம் நாடா உள்ளே போகிற அளவுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து விடணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மிஷினில் அடிக்க ஆரம்பிச்சிருங்க தையல் போட்டுட்டு. ஸோ ஃபுல்லாக அந்த பேண்ட் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகணும். ஸோ இதை வந்து ரொட்டேட் பண்ணி அந்த பேண்ட் ஃபுல்லாமே கவர் ஆகுற மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து போட்டுட்டு சென்டரில் நாடா போகிற அளவுக்கு ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வந்து அந்த லைட்டாக சென்டரில் மட்டும் பிரித்து விட்டு நாடா வந்து போட்டோம் அப்படின்னா பேண்ட் வந்து நமக்கு ப்ராப்பராக கிடச்சிரும். என்னோடய மிஷினை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து சில நேரத்தில் பேக் லூப் ஆகுங்க. Because இந்த மிஷின் வந்து வாங்கி ஒரு 4-5 இயர்ஸ் இருக்கும். பட் நான் வந்து யூஸ் பண்ணது என்னமோ 1 இயர் 2 இயர் தான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் நான் இப்போ தான் திரும்ப மிஷின் எடுத்து க்ளீன் பண்ணி நானே வந்து கொஞ்சம் என்னென்ன சரி பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு திரும்ப ஸ்டிச்சஸ் போட்டுட்ருக்கேன். பட் இதில் வந்து ப்ராப்பரான ஸ்டிச்சஸ் வந்து விழ மாட்டேங்குது. இதை சர்வீஸ் விடணும். பட் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணும்போது பார்த்து கவனமாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்டிச்சஸ் வந்து ப்ராப்பராக விழுற மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தையல் விழுந்திருக்கும் பின்னாடி. ஸோ திரும்ப இன்னொரு ரவுண்டு பேண்ட்டை நல்லா இப்படி சுற்றிடணும். இந்த மாதிரி அடிக்கணும் பேண்ட்டை. அடுத்து ரெண்டு காலோட சென்டருக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல நமக்கு கேப் வேணும். அதனால் இது வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நாடா போடுறதுனால பிரித்து விட்டுருவோம். சரிங்களா? பிரித்து விட்டுட்டு போகிற அளவுக்கு நம்ம பிரித்து விட்டுருவோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாமே அடிச்சிடலாம். இந்த இடத்துல மட்டும் நல்லா அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ஃபைனலாக நாடா மட்டும் இதில் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட பேண்ட் ரெடி ஆயிரும். ஸோ நான் போட்டிருக்க ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இதே மாதிரி அதாவது ஃப்ரண்ட் சைட்லேயும் ஹோல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாடா வந்து முன்னாடி பக்கமாக உங்களுக்கு கட்டுற மாதிரி கிடைக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ எல்லா வீடியோஸையும் நீங்கள் கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் கலர் நூல் தான் வந்து அடிச்சிருப்பேன். ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்ட்டோ நீங்கள் அந்த த்ரெட்டை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பாய்.